வணக்கம். அபிராமி அன்னையின் அருளால் எல்லாரும் நல்லா இருக்கணும். இன்னைக்கு அபிராமி அந்தாதியின் 45வது பாடல். இந்த பாடல் படிக்கிறதுனால நமக்கு என்ன பலன்னா, நமக்கு எல்லாரும் நம்மளை யாராவது தேவையில்லாத நம்ம மேலே பழி போடுவாங்க. அந்த பழியிலிருந்து நம்மளை காத்துக்கொள்ள இந்த பாடலை பாராயணம் பண்ணி அன்னையின் அருள் பெறுவோம். இந்த பாடல்: தொண்டு செய்யாது நின் பாதம் தொழாது துணிந்து இச்சையே பண்டு செய்தார் உளரோ இலரோ அப்பரிசு அடியேன் கண்டு செய்தால் அது கைதவமோ அன்றி செய்தவமோ மிண்டு செய்தாலும் பொறுக்கை நன்றே பின் வெறுக்கை நன்றே. இதுதான் அந்த பாட்டு. இந்த பாடலோட விளக்கம். அன்னையே அபிராமி தாயே, உனக்கு பணிவிடை செய்யாமல் உன் பாதங்களை வணங்காமல் தன் இச்சைப்படியே கடமை செய்த ஞானிகள் உள்ளனர். அவங்கள மாதிரியே நானும் நடந்து இந்த மாதிரி இருந்தால் என்னை நீ வெறுத்துருவாயா, அல்லது பொறுத்து கொள்வாயா, இல்லைன்னா எனக்கு அருள் செய்வாயா, அது எனக்கு தெரியல. ஆயினும் நான் என்ன தப்பு செஞ்சாலும் என்னை வெறுக்காமல் பொறுத்து கொண்டு நீ எனக்கு அருள் செய்யணும் தாயே அப்படின்னு சொல்லி அபிராமி பட்டர் அபிராமி அன்னையை வேண்டி விரும்பி இந்த பாடலை பாடுறார். நாமும் அன்னையை பாடி அவள் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம்.